IAS அதிகாரியின் உறவினருக்காக அஜித்குமார் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அஜித்குமாரின் உடல் கூராய்வில் 44 இடங்களில் படுகாயங்களை ஏற்படுத்தி இருப்பது அப்பட்டமாகி இருக்கின்றது. மிருகங்களைப் போல அவர் சித்திரவதைக்குள்ளாகப்பட்டிருக்கின்றார். மிளகாய் தூள்களை தூவி அவரை கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் யார் தூண்டியது? ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக மதிக்கப்பட்ட தமிழ்நாடு காவல்துறை இந்த திராவிட மாடல் ஆட்சியில தலகுனிஞ்சு நிற்குது. அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அநீதியை கண்டு பொங்கி எழுந்திருக்கிறார். அடித்தட்டு மக்களுக்காக குமுறி இருக்கிறார். ஆனால் இதை சர்வசாதாரணமாக திமுகவினுடைய கூட்டாளிகள் கடந்து போயிருக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள் இதை குறித்து வாய் திறக்கல. வேற எந்த தலைவர்களும் இதற்காக அழுத்தம் கொடுக்கல. விசிகாவுடைய தலைவர், எளிய மக்களுக்காக இயக்கம் நடத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய விசிகாவுடைய தலைவர், நானே முதல்வராக இருந்தாலும் லாக்கப் மரணங்களை தடுக்க முடியாது என்று சொல்வது என்பது அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு, அவர் ஏற்றிருக்கக்கூடிய தலைமைக்கு அழகா என்பதை அவர் சிந்தித்து பார்க்கணும். எல்லாவற்றுக்கும் உச்சத்துக்கு போய் விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவருடைய மனைவி ஷர்மிளாவா, டாக்டர் ஷர்மிளா, அவங்க என்ன சொல்றாங்க? ஒரு வருடத்துல 23 மரணங்கள் தான் லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. என்னது 23 தான் நடந்திருக்கு. அது அவங்களுக்கு வருத்தமா இருக்கான். கடந்த ஒரு வருடங்களை 23 லாக்அப் மரணங்கள் தான் நடந்திருக்கு திமுக ஆட்சியில. ஊப்பில 500 நடந்திருக்கு. என்னது ஊப்பில 500 நடந்திருக்கு. அடுத்த வீட்டை பத்தி எங்களுக்கு என்னங்க கவலை? ஏன் அண்ணன் தம்பிங்க அடித்து கொல்லப்பட்டு செத்து செத்து ஒழிஞ்சிருக்கிறாங்களே, அதை தான் பேசணும். எதுக்கு எடுத்தாலும் ஊப்பிய பாத்தியா, இபிய பாத்தியா, எம்பிய பாத்தியா. தமிழ்நாட்டுல கடந்த ஒரு வருஷத்துல 23 பேர் லாக்அப் மரணங்கள் அடைஞ்சிருக்கா இல்லையா? ஏன் அதை கண்டிக்க துப்பு இல்லை? ஏன் கண்டிக்க வைக்கல? அது எப்படி உங்களால முட்டு கொடுக்க முடியுது? அதை எப்படி உங்களால முட்டு கொடுக்க முடியுது? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. IAS அதிகாரியினுடைய உறவினர் என்கின்ற காரணத்திற்காகத்தான், அவருக்கு ஆதரவாக செயல்படணும் என்பதற்காகத்தான் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அச்சமா இருக்கு, எவ்வளவு பெரிய அச்சமாக இருக்கு. அவங்க மணப்புரம் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அவருடைய கார்ல வைத்திருந்த நகை திருடு போயிருக்கு. அதை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி இருந்திருக்கணும். அத்தனை பேரையும் விசாரணை நிலையத்துக்குள் கொண்டு வந்திருந்து காவல்துறை அதை தீர்க்கமாக விசாரித்து அந்த நகை மீட்டு கொடுத்திருக்கணும். அதுதான் அவருடைய பணி. அதை விடுத்து விட்டு தனிப்பாக எந்த எஃப்ஐஆர் கூட பதியாம தனியா கூட்டு வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணி என்ன குத்தம் பண்ணிட்டான்? அடிச்சு சித்திரவதை பண்ணி 44 இடங்கள்ல படுகாயம், 44 இடங்கள்ல படுகாயம். ஆணுறுப்பையும் வாயிலும் மிளகாய்த்தூள் தூவப்பட்டிருக்கிறதா அந்த உடல் கூராய்வு வெளிப்படுத்தியிருக்கு. நீதிபதிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே அதை சிந்திச்சு பாருங்க.
அந்த அதை படிக்க படிக்க ஒரு காட்சியாக நம்மளால் அதை சிந்தித்து பார்த்தா பெரிய அச்சத்தை நமக்குள்ளார விதைக்கிறது, பெரிய அச்சத்தை விதைக்குது. இன்னைக்கு அந்த குடும்பத்தினுடைய நிலை என்ன? 29 வயது இளைஞன், அவனுடைய அந்த குடும்பத்துடைய நிலை என்ன இன்னைக்கு? அதை தாண்டி திமுக பேராள பேசியிருக்கிறாங்களா, இந்த விஷயத்தை இப்படியே விடுங்க, 50 லட்ச ரூபா வரைக்கும் தரோம் அப்படின்னு. 50 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு உசுரை திருப்பி கொடுத்துட முடியுமா? 50 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு உசுரை திருப்பி கொடுத்துட முடியுமா? கண்டிக்க வேண்டிய விஷயத்தை கண்டிக்க வேண்டும். நேர்மையாக பல காவல்துறை அதிகாரிகளுக்காக இதே பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுத்திருக்கு. காவலர்கள் தொடர்ச்சியாக வேலை பணியில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு விடுமுறை வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி அழுத்தம் கொடுத்திருக்கு. சம்பள உயர்வுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி அழுத்தம் கொடுத்திருக்கு. காவல்துறையினர்களின் பல நேர்மையான அதிகாரிகள், 99 விழுக்காடு நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு விழுக்காட்டினர் செய்யக்கூடிய குற்றம் இன்றைக்கு வரைக்கும், இதோ சிதம்பரத்தில் அதே மாதிரிதான் லாக்கப்ல நடந்த கொடூரம், 90ல நடந்த கொடூரம் இன்னைய வரைக்கும் அழியாத விடுவார். ஏன் இந்த ஜெய்பீம்ல ஒரு பொய் கட்டுக்கதையை தூவி விட்டானுங்களே, விருதாச்சலம் பகுதியில நடந்த இருவர் சமுதாயத்து இளைஞரை அடித்து கொன்ற வழக்கு, அன்னைக்கு அத்தனை வன்னியர்களும் அத்தனை பாட்டாளிகள் தான் காலத்துல நின்னாங்க, போராடினாங்க. ஆனா எப்படி தசை திருப்பினா, இவனுடைய வருமான வெறிக்காக, விளம்பர வெறிக்காக, எந்த அடித்தட்டு மக்களுக்காக எந்த வன்னிய மக்கள் எந்த பாட்டாளிகள் போராடினார்களோ அவர்களையே எதிரிகளை போல சித்தரிச்சு அவர்களை காட்சி வருத்த முடியுது. இந்த அளவுக்கெல்லாம் திறமை இருக்கு. இந்த முதலமைச்சர் சொல்றார், ஜெய்பீம் திரைப்படத்தை பார்த்த அந்த லாக்கப் மரணம் என்னை தூங்க விடலன்னு சொன்னார். இந்த 23 லாக்கப் மரணங்கள் உங்களை தூங்க விட்டுடுதா? இந்த அஜித்குமாருடைய மரணம் உங்களை தூங்க விட்டுதா? சொல்லுங்க, இந்த அஜித்குமாருடைய மரணம் உங்களை தூங்க விட்டதா? ஒரு பொய்யா புனைந்து ஒரு சமுதாயத்திற்கு எதிராக விஷமத்தை விதைத்து சில கருத்துக்களை உள்வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் உங்களை தூங்க விடல. இன்னைக்கு ஒரு அப்பாவி இளைஞனுடைய உயிர் பறிபோ இருக்கு. அஜித்குமாருடைய மரணம் உங்களை தூங்க விட்டுடுமா? உங்களை கேள்வி கேட்காதா? உங்களை தூங்க விட்டுடுமா? உங்களை கேள்வி கேட்காதா? இல்ல 50 லட்சம் அதுக்கும் ஜனநாயகத்தை எப்படி 200 300 ஓட்டுக்கு விலை பேசி வாங்கிட முடியுதோ அதே போன்று அந்த உசுரையும் விலை கொடுத்து வாங்கிடலான்ற எண்ணம் இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இப்படியான ஒரு நீண்ட கால ஆட்சி, இப்படியான ஒரு நீண்ட கால ஆட்சி இனிமேல் தமிழகம் பார்த்து விடக்கூடாது. இதுவரையும் தமிழ்நாடு பார்த்ததும் இல்லை, இனிமேலும் தமிழ்நாடு பார்த்து. தம்பி அஜித்குமாருக்கான நீதி கிடைக்க பெற வேண்டும். அந்த நீதிதான் சட்டத்தின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் மக்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கையாக இருக்கும்.